ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி நைட்டு என்ன பண்ண போகிறேன்னா சப்பாத்திக்கு குருமா பண்ணலான் இருக்கேன். தேங்காய் அரைச்சி விட்ட குருமா தான். அது எப்படி பண்ணன்றதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன், வாங்க. என்ன பண்ணேன்னா தேங்காய் தேவையான அளவுக்கு துருவிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி ஒரு பீஸ் எடுத்துக்கிட்டேன், பூண்டு ஒரு 2 எடுத்துக்கிட்டேன். இதை வந்து எண்ணெயில் என்ன பண்ணேன்னா எண்ணெயில் நல்லா வணக்கிட்டேன். அந்த எண்ணெயில் வணக்கும் போது என்ன பண்ணேன்னா பட்டை, லவங்கம், சோம்பு மூணையுமே போட்டு எண்ணெயிலே வணக்கிட்டேன். இஞ்சி, பூண்டு, லவங்கம், பட்டை போட்டு தேங்காயிலே அரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள், அரைச்ச விழுதான் கொதிச்சிட்ருக்குது. அதில் என்ன பண்ணேன்னா ஒரு சும்மா சின்னதாக ஒரு வெங்காயமும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணிட்டேன். நான் ஒரு தக்காளியும் சின்ன பீஸாக வெட்டி போட்டுட்டேன். நைட் டைமுன்றனால கரம் மசாலா கம்மியாக தான் யூஸ் பண்ணுறேன். நைட் டைமுக்கு மசாலா ஐட்டம்லாம் நிறைய தேவையில்லை, அதனால் அது போட்டேன். ஆக்சுவலாக நம்ம வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எண்ணெயிலேயே வணக்கி போடலாம். நான் இப்போ அவசரம்னால அப்படியே பச்சையாக போட்டிருக்கேன். வணக்கி போட்டிங்கன்னா அது ஒரு தனியாக டேஸ்ட் தரும். இப்போ நல்லா கொதிக்கட்டும் குருமா. இப்போ பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை போட்டேன். நல்லா தண்ணி நிறையா ஆட் பண்ணிடலாம். அப்போ தான் அது வற்றும் போது நமக்கு குழம்பு நமக்கு தேவையான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். கொதிக்கட்டும். அடுப்பு அப்படியே சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ பிசைஞ்சு வச்சுருக்கேன். நான் எண்ணெய் உப்பு போட்டு பிசைஞ்சிருக்கேன். நீங்கள் வேணால் கொஞ்சம் சோடா உப்பு வந்து தண்ணியில் கலந்து மாவோடு பிசைஞ்சிங்கன்னா அது ஒரு தனி கொஞ்சம் பஃபியாக நல்லாயிருக்கும் சப்பாத்தி சாஃப்டாக. இப்போ தேய்ச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மாவை என்ன பண்ணுங்கள், ப்ளைனாக தேய்ச்சிக்கோங்க. அப்புறம் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிங்க. எண்ணெயோ நெய்யோ ஊற்றிட்டு நல்லா வட்டமாக தேய்ச்சிட்டு அதை ரெண்டாக மடித்து திரும்ப எண்ணெய் தேய்ச்சிட்டு திரும்ப மடித்து இப்படி முக்கோணமாக பண்ணிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக மாவு தூவிக்கோங்க. மாவுனாலும் சரி எண்ணெய்னாலும் சரி. இப்போ வந்து நீங்கள் தேய்ச்சி சப்பாத்தி செஞ்சிங்கன்னா இது ஒரு நல்லாயிருக்கும். கல் காஞ்சோன்னே சப்பாத்தி போட்டேன். நான் எண்ணெய் ஊற்ற மாட்டேன், ரெண்டு பக்கமும் நல்லா வேக விடுவேன். நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுருவேன். நல்லா லைட் ப்ரௌன் கலர் நல்லா வெந்த பிறகு அப்புறமா லேசாக எண்ணெய் ஊற்றுவேன். இப்படி கரண்டிலே தடவி விடுவேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா திருப்பி போட்டு நல்லா ரெண்டு பக்கம் புரட்டி கொடுக்கணும். அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இது பிரித்தா பார்த்திங்கன்னா 3 இதெல்லாம் வரும், லேயர் இருக்கும் உள்ளே. பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சி. குருமாவோட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங் வியூவர்ஸ்.